நிர்வாகிகளுக்கும் குறிப்பாக நமது சாந்தி செல்வராஜ் அவர்களுக்கும் பெருந்தலைக்கும், அதேபோல் இங்கே வந்திருக்கிற தாமிய காசா செயலாளர் உட்பட அனைவருக்கும் வணக்கம். நம்ம போன வட்டம் அந்த நிகழ்வுக்கு வந்திருந்தார் மதுரை நம்பின்னு சொல்லி. அவர் வந்து சிறையில் ஒளிரும் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி ஒரு இன்னைக்கு வர வேண்டிய இப்போ கூட ஃபோன் பண்ணார், வரல என்னன்னு தெரியல. சிறையில் ஒளிரும் நட்சத்திரம்ன்ற ஒரு நூல் எழுதினார். அது ஒரு கட்டுரை தொகுப்பு மாதிரி தான். அவர் வந்து ஒரு ஜெயிலராக இருந்தார் பல மாவட்டங்களில். அந்த அனுபவ தொகுப்பை வந்து எழுதியிருந்தார். அப்படியே என்ன நடந்ததோ அஸ் யூஸ்வல் அதை எழுதியிருந்தார். அதற்கான விருது வந்து உலக தமிழாராய்ச்சி மாநாடுடைய விருது 1 லட்சம் விருதெல்லாம் கிடச்சிது. அப்படி அவர் பக்காவாக எழுதியிருந்தார். ஆனால் அது என்னன்னா, அது ஒரு நாவல் மாதிரியே இருந்தது, அது ஒரு கலைப்படைப்பு மாதிரியே இருந்தது. நாங்கள் அது கூட சொன்ன ஒரு கண்டினியூட்டி அதில் நீங்கள் வர்றீங்க, அதை ஒரு நாவலாக கூட நீங்கள் படைச்சிருக்கலாம் அப்படின்னு தமிழ்ச்செல்வன் உட்பட ரஷா உட்பட எல்லாருமே நாங்கள் சொல்லுவோம். அது என்னன்னா, அது வந்து ஒரு அவர் பார்த்தது நடந்தது, அது ஒரு டேட்டா கலெக்ஷன் தான், அதை அப்படியே தருவது அப்படின்றதான். அதே மாதிரி தான் கம்பன் புதியவன் வந்து அந்த குறிப்பிட்ட இனக்குழுவினுடைய அந்த இது ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு, டேட்டா கலெக்ஷன் பண்ணியிருக்காரு. இவர் இதில் எதுவும் புனைவு பண்ணாருன்னு எனக்கு போன இங்கே பேசினவங்களும் அப்படி சொல்லலை. அது என்ன நடந்ததோ அப்படியே காட்டணும்னு முயற்சி பண்ணியிருக்காரு. அந்த டேட்டா கலெக்ஷனை என்ன பண்ணியிருக்காருன்னா கலை வடிவமாக மாற்றிருக்கிறார், சிறுகதை வடிவமாக மாற்றிருக்கிறார். அதுதான் நம்ம அப்படி தான் அவர் எப்படி மதுரை நம்பி அதை வந்து அப்படியே கொடுத்தாரோ அதை அவர் நாவலாக கொடுத்துருக்கலாம். ஆனால் இவர் ஒரு டேட்டா கலெக்ஷனை ஒரு ஆய்வை, அதுவும் இவர் தொழில் சார்ந்த அது ஒரு யூஸாக இருக்குன்றதையும் ஒத்துக்கிட்டார். அது நாணயமாக அதை சொன்னார். அது தேவைதானே ஒரு உதவி பேராசிரியருக்கு அவங்க பணி சம்பந்தமான அது அதையும் வந்து ஒரு கலைப்படைப்பாக நமக்கு கொடுத்துருக்கிறாரு. இங்கே நான் வந்து ஒரு பவா செல்லத்துரை இங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சேன் இன்னைக்கு தான். நம்ம ரசினி இல்லை கதை சொன்னாங்களே, ஆமாம், பவா ஹர்ஷவர்தினியா?
இந்திரா. யாரு? அரிசி. ஹர்ஷவர்தினி.
பவா செல்லத்துரை கதையை சொல்கிறதெல்லாம் கேட்டிருக்கீங்களா?
கேட்டிருக்க மாட்டா.
கேட்டதில்ல, கேளுங்க.
யூடியூப்ல
தமிழ்நாட்டில் கதை சொல்கிறதுல மிகப்பெரிய ஆள் வந்து பவா செல்லத்துரை நிச்சயமாக சொல்லலாம். என்னன்னா அவங்க வந்து பர்சனலோட கனெக்ட் ஆகி சொல்கிறாங்க.
இப்போ ஒரு படத்துல நடிச்சிருக்காருல, அதை சொன்னா கண்டுபிடிச்சிருவான்.
பிக் பாஸ்ல வந்தார் நினைக்கிறேன்.
நிறையா பிக் பாஸ்ல வந்தார்,
பிக் பாஸ்ல இல்ல, இப்போ ஒரு திரைப்படத்துல.
போன பிக் பாஸ்ல வந்தாரு.
இப்ப நான் என்ன பார்த்தேன் ரீசெண்டா அந்த திரைப்படத்துல?
போன பிக் பாஸ்ல வந்தார்.
வெளியில போயிட்டாரு. போன பிக் பாஸ் வந்திருந்தாரு.
நீங்கள் இதில் போட்டிங்கன்னா வந்துடும், கூகுளில் போடுங்க.
நோ, இப்போ ஒரு திரைப்படம் நான் பார்த்தேனே.
கோழிப்பண்ணை.
அந்த இது நிச்சயமாக நல்லா சொன்னீங்க. பர்சனலாக கனெக்ட் ஆனாங்க அவங்க மட்டும் இல்லை, நிறைய பேர் இதில் வந்து இந்த கதையை சொல்லி வரும்போது பர்சனலாக கனெக்ட் ஆனாங்க. நம்ம அவங்களுக்கு அதான் பேசுனது, அவங்க அம்மாவை பார்த்து கண்ணீர் துளிகள், இதை பார்த்துட்டு ஆடியன்ஸுக்கும் அந்த மாதிரியான நெகிழ்ச்சி என்பது வந்தது. நான் பொய்க்கு சொல்லலை, இவர் கதையை படிக்கும் போது 18 சொட்டு கண்ணீர் விட்டேன் உண்மையிலேயே. ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்தில் நம்மளை நெகிழ்ச்சி பண்ண வச்சுச்சு. அது புகழ்ச்சிக்காக சொல்லலை, அப்படியான அது படைப்பாளன்ற அளவில் அவருடைய வெற்றி அது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்ம வில் பாட்டு, எனக்கு டாக்டர் செல்வராஜ் வந்து வில்லுப்பாட்டு. அது வில்லான்னு சொல்லணும்ல. அந்த வில்லுப்பாட்டு வந்து டாக்டர் செல்வராஜ் அவர் நாடகத்தில் வந்து அந்த கதாகலட்சேபத்தை
பாட்டு
கதாகாலட்சேபம்.
கொண்டு வந்திருப்பாரு.
ஆமா.
அது நினைவுபடுத்துனுச்சு. ஹிட்லர் விமானத்தில் நான் கேட்டிருக்கிறேன் அந்த இது அந்த மாதிரி இருந்தது. கொஞ்சம் சாந்தி செல்வராஜ் தோழர் தான் அதை கொஞ்சம் இது பண்ணி கொடுத்தாங்க. ஆமா போடுறது நீங்கள் சரியில்லை யாருமே, ஆமா நல்லா போடணும்.
இவங்க சுமாரா போட்டாங்க. ரேணுகா வா வாய மூடிடுச்சு.
ஆமாம், இவங்க என்னன்னு கேட்டாங்கன்னா அசந்து பார்க்க ஆரம்பிச்சாங்க கதை சொல்றத.
ரேணுகாவுக்கு தொண்டை அடைச்சிருச்சு. ஆமா, ஆண் கதை சொல்றத.
நாங்கள் தான் ஆன்னு பார்க்கணும், நீங்கள் ஆமான்னு சொல்லணும். நீங்கள் வந்து கலைஞர்களை ஆட்டு வைக்கணும், நாங்கள் தான் ஆடணும். நீங்கள் என்னன்னா பரவாயில்ல முயற்சி.
தோழர் பிராக்டிஸே இல்லை தோழர். சும்மா இதை இதை செய்யுங்கன்னு சொல்லி கூட்டி வந்து உட்கார வச்சுட்டாங்க தோழர்.
ஏன்னா ஒரு இல்லை நீங்கள் பிடிக்க போனோன்னு பிடிச்சிட்டீங்க ஒரே அடியா.
எனக்கு அதுவும் இல்லை, இதை பிடிங்கன்னு சொல்லி இல்லை, நீ தான் இதுக்கு உள்ள நுழைஞ்சி சரி பண்ணணும்னு சொல்லி தான் கூட்டி உட்கார வச்சாங்க.
சிறப்பாக இருந்தது. ஒரு கலை வடிவமைப்பை நான் போடுறது எல்லாமே ஆதவன் உட்பட எல்லாரும் பார்ப்பாங்க. ஒரு கமெண்ட் சொல்லுவாங்க, உங்களுடைய கிளையினுடைய பணி நம்ம ரசாவனுடைய உட்பெயர் பூரா நிறையா போயிட்டுருக்கு, தமிழ்நாடு பூரா அதுக்கான இது இருக்குது. அதே மாதிரி பேசினவங்க எல்லாருமே நான் வரும்போது சார் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
மகாலிங்கம் எப்பயுமே சிறப்பாக செய்வார்.
ஆமாம், ரொம்ப ஃப்ளோவாக அப்படியே ரொம்ப உண்மையில் அந்த புக்கை படிக்கும்போது எப்படி இருந்ததோ அது மாதிரி கடகடன்னு நல்லா சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி சரவணன் இன்னைக்கு நான் டாக்டர் காளிதாஸ் எப்படி பேசுவாரோ அப்படி தான் இவர் பேசுவார். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக பேசிட்டாரு.
அடக்கிட்டு அவர் பேசிட்டாரு.
ஏன்னா ஏற்கனவே இப்போ ஒருத்தர் பேசிட்டாரு, நம்ம திரும்பவும் அடிக்கக்கூடாது ஏன்னா அப்படின்னு அவர் பாணியை விட்டுட்டாரு.
ரொம்ப காயப்படுத்த வேணாம்.
ஆமா, இல்லை அவர் நண்பர் வரல, அதனால விட்டுட்டாரு.
ஆமாம், அதான். அதான் அவங்க டாம் அண்ட் ஜெரி மாதிரி அவங்க வரல.
ஆமா, அவங்க வரல.
ஆமாம் ஆமாம், வரல. அதனால் சிறப்பாக மற்ற எல்லாருமே நான் அவங்க பேசும்போது வரல நான்.
சித்ரா வழக்கம் போல ஓப்பனிங்
பரவாயில்ல. அதே மாதிரி அவங்க நான் என்ன பேச நினச்சேனோ அதை மேடம் பேசிட்டாங்க. ஒரு சினிமாவுக்கு போகலாம், கதைவசனம் இதெல்லாம் சொன்னாங்க. மிக அருமையாக பேசினாங்க. நான் இந்த கதையை எல்லாருமே எல்லாமே சொல்லிட்டேங்க, ஒரு தடவைக்கு இல்லை பல தடவை சொல்லிட்டேங்க. நான் ஒரு சில விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு முடிக்கலாம்னு நினைக்கிறேன். என்னென்னா இவர் நூலை பற்றி நான் இன்னொரு நிகழ்ச்சியில் பேசியிருக்கிறேன், அதே தான் இங்கே பேச போகிறேன். ஆனால் அங்கே உள்ளவங்களில் ஒரு ஒருத்தர் இருக்கார், அவர் ஒருத்தர் இருக்கார், அதனால் பேசலாம்னு நினைக்கிறேன்.
நாங்கெல்லாம் பேசிட்டாங்க.
ஏன்னா நான் எல்லாரும் நீங்கள் சொல்கிறது தான், எந்த இப்படி மனிதர்கள் வந்து பல அடுக்குகளாக அடுக்கப்பட்டிருக்கிறாங்க, நம்ம தெரிஞ்சது தான். இதில் எந்த ஒரு வர்க்கமாக இருக்கட்டும், ஏழை பணக்காரனாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு ஜாதியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே அடித்தட்டாக எல்லா இதுலேயும் அடுக்க கீழே வந்து அடுக்கப்பட்டிருக்கிறவங்க வந்து பெண்களாக தான் இருக்காங்க எல்லா இடத்துலையும். ஒரு பணக்கார இடத்துல கூட பெண் வந்து ஒரு தங்க கூண்டில் அடைபட்டிருக்கா, கீழே ஏழைகளில் வந்து ஒரு கம்பி கூண்டில் இருக்கிறான் அப்படின்னு தான் சொல்லலாம். இவருடைய கதைகள் எல்லா கதைகளையுமே இதை பேசியிருக்கு, பெண்களை தான் அவர் மையமாக எடுத்து பேசியிருக்கிறாரு. அதுக்கு வந்து ஒரு சாதாரணமான ஒரு ஒரு தாயுமானவர் என்று சொல்லலாம், ஒரு புகழ்ச்சி அப்படின்னு சொல்லலை, பார்த்துருக்காரு. அது என்னமோ இயல்பாக அவருக்கு இருந்திருக்கு. இது வந்து அது மண்ணினுடைய தன்மை அப்படின்னு கூட சொல்லலாம். என்னன்னா நான் ரொம்ப நெகிழ்ந்து போன விஷயம் அதுதான். இதை ஒத்த கொடுதானா மற்ற விஷயங்கள்லாம் நடந்துட்டு வருதுல்ல. சாப்பாடு முடித்தவர்கள் வெற்றிலை பாக்குடன் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் கூடி பேசி கொண்டிருந்தனர். அப்போ அந்த ரெண்டு பெண்கள் பேசிக்கிறாங்க, ஏக்கா நம்ம காலத்தில் 14 வயசில் வயசுக்கு வந்து 15 வயசில் கல்யாணம் முடிச்சு 16 வயசில் பிள்ளைய பத்தோம்.
ஆமாம், 15 வயசுல கல்யாணம் முடிச்சு பிள்ளைங்க
கல்யாணம் முடிஞ்ச பிறகு புருஷன் வீட்டில் சமைஞ்ச கதையெல்லாம் இருக்குது.
இருக்கு.
இந்த காலத்து பிள்ளைய 10 வயசுலேயே வயசுக்கு வந்து அப்படின்னு ஒரு 3 புள்ளி வைக்கிறார். வயசுக்கு வந்து பாவமுங்க, எத்தனை நாள் கஷ்டப்படுறது அப்படின்னு சொல்கிறாரு பார்த்தீங்களா? அந்த இடம் வந்து அவர் உண்மையிலே அதை வந்து ஒரு பெண்கள் மட்டுமே உணரக்கூடிய அந்த கஷ்டம். அந்த பெண் தான் சொல்கிறார். இந்த கேரக்டர் பெண்ணு சொன்னாலும் அதை ஒரு எழுத்தாளர் தானே உணர்ந்து எழுதுறாரு இல்லையா? அது மிக இந்த இடத்துல அற்புதமானது. அதே மாதிரி இந்த பயத்தில் வந்து அவர் சொல்லிட்டார், அந்த இது அந்த சிரிப்பு அப்படின்றது மிக ஒரு கவிதை மாதிரி இருந்தது. இந்த ரெண்டு இதுவும் வந்து மிக சிறப்பு. அதே மாதிரி பெண்களை பற்றி இவ்வளவு நுட்பமாக இதாக சொல்லக்கூடியவர் வந்து, நான் இந்த இடத்துல திரும்ப ஆரம்பித்த இடத்துக்கே வரேன். இவர் வந்து சிறையில் ஒளிரும் நட்சத்திரம் மாதிரி எழுதியிருந்தார்னா நம்ம விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உள்ளதை சொல்கிறார், டேட்டா கலெக்ஷனை சொல்கிறார். ஆனால் இதை ஒரு புதினமாக ஒரு கலைப்படைப்பாக அவர் மாற்றுகிற போது ஒரு எழுத்தாளன் வந்து நடக்கிறத அப்படியே சொல்ல வேண்டியது இல்லை, சொல்லக்கூடாது. பாரதி சொல்கிறான், நெஞ்சு பொறுக்கிறதுலேயே இந்த நிலைகட்ட மனிதரை நினைத்து விட்டாலும் பெரிய பட்டியல் போடுறான், இருக்க அவலத்தை சொல்கிறான். சொல்லிட்டு ஒரே வரியில் அப்புறம் சொல்லுவான் அவர் பாட்டில், 1000 உண்டு இங்கு ஜாதி இதை அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி மாத்துறான் இல்லையா? நிலைமைகளை புரிவதும் சொல்வதும் அல்ல அறிவு, நிலைமைகளை மாற்றுவதில் தான் மனித அறிவு இருக்கிறது என்று ஒரு படைப்பாக அது மாறுகிற போது இந்த யுக்தியை எழுத்தாளர் கடைபிடித்திருக்க வேண்டும் என்ற என பணிவான விமர்சனத்தை வைக்கிறேன். நான் அந்த கூட்டத்திலையும் சொன்னேன். அந்த இதை சொல்கிறாங்கல்ல, அந்த பழக்கூடை, அதில் அவங்க அவ்வளோ சிரமத்தை வந்து நடுத்தர வர்க்க மக்கள், ஏழை மக்கள் யாராக இருந்தாலுமே பேரம் பேசி வாங்குறதுல அவங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறாம நம்ம நடந்துக்கிறோம். ஏன்னா நம்ம வந்து எந்த இடத்துலையுமே வந்து ஏமாளி ஆகக்கூடாது, புத்திசாலியாக இருக்கணும் என்கிற எல்லா தர மக்களினுடைய போராட்டம் இதுவாக தான் இருக்கும் ஒவ்வொரு நிமிடமும். அந்த அடிப்படையில் ஒரு ஏழை பல வியாபாரியிடம் கூட அந்த தொழில்நுட்பத்தை நாம் காட்டுறோம் அப்படின்ற விஷயத்தை ஒரு பக்கம் காமிச்சிருந்தாலும் அந்த இடத்துல எங்கே போகிறாருன்னா, அவர் கிட்டத்தட்ட ஒரு உதவி பேசுகிற தமிழாசிரியராக இருக்கான்னா சங்கத்தமிழ் பாதிப்பு வந்துருச்சோ அப்படின்னு நான் அன்னைக்கு கூட சொன்னேன். சங்கத்தமிழில் பாடல் வரும். அந்த பெண்ணை வந்து என்னன்னா அந்த கை காலெல்லாம் இதாகி போயிடும். அந்த கணவனை வந்து தாசி வீட்டுக்கு கூட்டு போவார், கூடையில் வச்சு தூக்கிட்டு போ. அதான் புராண கதை ஏதோ படிச்சிருக்கிறாரு, அது பாதிப்பாயிடும். அது வந்து என்னன்னா இவன்
அந்த பேயாண்டி கதையை சொல்றேன்.
வந்து ரைட்டு, இதெல்லாம் மனித நேயம் சொல்கிறார், ரைட்டு ஒத்துக்கலாம். அவன் நாய் குடிச்சிட்டு வீட்டில் குடிக்கிறதுக்கு காசு கொண்டு வராட்டி இவனை வைவானா, இவன் வந்து பயந்துக்கிட்டு அவனுக்கு போய் அதை செய்வானா, அவன்லாம் விஷத்தை வச்சு கொன்னாங்கன்றேன் நான்.
இல்ல, ஆனா நல்லா வாழ்ந்த நிலைய சொல்றாரு அந்த பக்கத்து கடைக்காரரு.
இல்லை இருக்கா இருந்தா நல்லா வாழ்ந்துட்டு போறாங்க, நல்லா இன்னும் குடிக்கிறான்ல, எது குடிக்கிறான்?
ஆமா, அது ஆனா இப்படி வீண்
ஒரு ஒரு பெண் இவ்வளவு காதல்
2 கால் இல்ல.
ம்.
கொண்ட
2 கால் இல்ல,
காலு இல்ல.
ஒரு காலில் இவ்வளவு காதல் கொண்ட மனைவி நமக்காக இப்படி கஷ்டப்பட்டு வரா, அவன்கிட்ட போய் நம்ம சாராயத்துக்கு காசு கேட்டு இது பண்ணலான்னா அவனுக்கு நாய்க்கு அறிவு வேணும்ல, மனுஷன்
கண்ணு. ஆமா. ஆ.
ம்.
இல்லையா?
சாராயமும் இல்ல ஆம்லெட்டும் வேணுமா?
ஆ ஆம்லேட்டு வேணுமா?
ஆம்லெட்.
இல்லாட்டி வஞ்சா பரவாயில்லைங்க, வஞ்சிட்டு போகிறான், சனியே நாயேன்னு வஞ்சிட்டு போகிறான்.
ஆமா.
அவள் ஒழுக்கத்தை பற்றி வைவான்றதானே அவளுக்கு பயம்.
ம். ம்.
ஒழுக்கத்தை பற்றி வையும் போது அந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்றது தான் அதுக்காக அவள் படபடக்கிறா அப்படின்ற இது உண்மையாக இருக்கும், உண்மை இருக்கும், அப்படி தான் இருப்பாங்க.
இருக்கும். நெறைய பெண்கள் இருக்கும்.
அதை நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அதை நாம் எழுதுகிற போது அதில் நாம் வந்து அப்படியாக மாற்றத்தை கொண்டு வந்தால் நம்ம காளிதாஸ் தோழர் சொல்லுகிறது தான். ஆனால் அவர் ரொம்ப ஹார்ஸாக சொன்னார், அப்படி சொல்ல வேண்டியதில்லை.
இல்ல, அவங்க 2 பேருக்கு அந்த பழக்கம்.
என்னன்னா நான் அப்போ தான் நினச்சேன், இந்த பயம் சொன்ன கேள்விப்பட்டீங்கல்ல, அவர் பேசுகிறத பார்த்து டாக்டர் செல்வராஜ் இருக்காரான்னு பயம் வந்துருச்சு எனக்கு.
ஆமா.
அவங்க அப்படித்தான் இரு பக்கங்கள் அப்படித்தான் இருப்பாங்க.
2 பேரும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள்.
ஆக அந்த வகையில் பார்க்குற போது அந்த விமர்சனங்களையும் வைத்து அதே மாதிரி அதுனா அப்படின்னு சொல்லிட முடியாது. புரட்சிகரமாக அந்த பெண் ரெண்டு கதையில் சொல்கிறாங்க பாருங்க. ஒருத்தன் சொல்லுவா, எனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்கிறனால நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்கிற.
முடிவு. அன்பு.
அதே இது வந்து அந்த பெண்ணை கேட்குறா, எனக்கு அப்படி இருந்தால் என்ன செய்வ அப்படின்னு கேட்குற ஒரு புரட்சியை நம்ம இவர் கூட ஒரு கதையில் கொண்டு வந்திருப்பார், மதுரை பாலன் கூட, உற்சாகம் உத்த காதாரம் அப்படின்றதுல. அது புரட்சிகரமான ஒன்று. அதே மாதிரி நம்ம எல்லாரும் பேசுனீங்கல்ல, தனம்,
தனம். தனம். ம்.
அந்த தாலியை அவன் கட்டின தாலியை வேணால் வாங்கிட்டு போகிறேன், நான் சின்ன வயசுலேருந்து வச்சிருக்கிற பூவும் பொட்டும் பறிக்கிறதுக்கு யாருக்கு எந்த உரிமை இருக்குது, என் பக்கத்தில் வந்து பாருங்க அப்படின்னு கேட்குற அந்த புரட்சிகரமான பெண்ணையும் படைத்திருக்கிறார்.
ம். ஆமாம்.
நிச்சயமாக ஒரு எழுத்தாளர் என்பவர் வந்து, அதுவும் தாமிய காசாவின் எழுத்தாளர், அவங்க கிட்டத்தட்ட கிண்டல் பண்ணாங்கன்னு நான் நினச்சேன். ஒரு தாமிய காசா எழுத்தாளர் இப்படிலாம் எழுதாட்டி அப்புறம் என்ன தாமிய காசா எழுத்தாளர் அப்படின்னாங்க. அப்படி அதே முற்போக்கு எழுத்தாளர் பிற்போக்காகவும் எழுதக்கூடாது, சிலவற்றை சரி செய்தும் போக வேண்டும் என்கிற தாழ்மையான வேண்டுகோளை வைத்து உண்மையிலே ஒரு வெற்றிகரமான படைப்பாளன். அதில் எந்த விதமான குறையும் இல்லை. ஏன்னா ஒரு படைப்பு என்பது ஒருத்தனை சிரிக்க வைக்கணும், ஒருத்தனை சிந்திக்க வைக்கணும், ஒருத்தனை அழுக வைக்கணும். அந்த படைப்பு ஏதாவது ஒரு சிறுகதை தொகுப்பில் ஒன்று அப்படி செஞ்சாலும் அது சிறுகதை தொகுப்புன்னு சொல்லுவாங்க, சிறந்த இலக்கியம்னு சொல்லுவாங்க. இதில் 18மே அதை செய்கிற போது நவரத்னங்கள் 9 ரத்தனங்கள் வாங்க, இது 18 ரத்தனங்கள்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.